ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நேற்றுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது ரெண்டு இடத்துக்கு நாங்கள் போனோன்னே ஒரு இடத்த வந்து நேற்றுக்குள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தொட்டி பாலத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த தொட்டி பாலத்தில் எந்தெந்த மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணோம், அந்த இடம் எப்படி இருந்து அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தது என்னென்னா, நம்ம அங்கேருந்து பத்மநாபபுரம் கோட்டை இருக்கலாம், அங்கேருந்து வந்தாச்சு. அங்கே வந்ததுக்கப்புறமா தொட்டிப்பாலம் பார்த்தீங்க அப்படின்னா ஏறி ஏறி மடுத்துட்டு, ஏறி ஏறி மீன்ஸ் ஸ்டெப் இருக்குது. அது போக நடந்து நடந்து நிறைய லாங்காக கட்டி வச்சுருக்காங்க. நூற்றி பத்து அடி உயரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு போர்டில் பார்த்தது போல் இருந்தது. அங்கே போகவும் நல்லா மழை பெய்துட்டு, ஆனால் நாங்கள் ரெண்டு குடை வச்சுருந்தோம், அதனால நாங்கள் வந்து ரஷ்டப்பட்டோம். பாருங்கள், இந்த இது எல்லாருமே நம்ம மக்கள் எல்லாருமே போன இடமா தான் இருக்கும் முக்காலாம். இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருக்கேன்னு நினைக்கிறேன், போயிருக்கேன் இருபது வருஷம் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நேற்றுக்கு எதிர்பார்க்காம போனேன். தான் சூப்பராக இருந்தது. இந்த ஸ்டெப்பு மேலே நம்ம நடந்து வந்துட்டு திருப்பி இந்த ஸ்டெப்பு விளையாட்டு வரணும். இந்த வழியிலலாம் சக்கப்பழம்லாம் இருந்து நாங்கள் விலையெல்லாம் கேட்டோம் இருநூறுபா. பெரிய சக்கா, லாபம் தான். ஆனால் வந்து நமக்கு கொண்டு வரதுக்கு கஷ்டம். ஏன்னா நிறைய ஸ்டெப்பு தாண்டி நம்ம நடந்து திருப்பி என்ன கொஞ்சம் நடந்து திருப்பி வாட்டர் ஃபால்ஸு எல்லாம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி வரணும்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால் சக்கப்பழம் வாங்கலை. அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறமா சக்கப்பழம் வாங்கினோம். அதுக்கப்புறமா பைனாப்பிள் வாங்கினோம். இப்போ நடக்க நடக்க நாங்கள் அதுலேருந்து சக்கை வந்து ஃப்ரை பண்ணதுக்குள்ள சக்கை வறுத்தது, அதை வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கோம். நாங்கள் போகக்கூடிய வழியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு போகணுன்னு தான் பார்த்தோம். நம்ம வந்து தக்கலை தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் இல்லை. அதனால நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். பைனாப்பிள் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கவரில் போட்டு கொஞ்சம் மிளகு வத்தல், சாரி மிளகு உப்பெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இனி நாங்கள் வந்து இங்கே அங்கே நடந்து இங்கே ஸ்டெப்பு தாண்டி வந்தாச்சு. இனி இந்த பாலத்தை இந்த வாட்டர் இருக்கலாம், இதை தாண்டி அங்கே போனோம். ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் இது வந்து கையை பிடிச்சி என்னென்னையோ நாங்கள் க்ராஸ் பண்ணி அந்த சைடு போயிட்டோம். அது வந்து நல்லா தான். இந்த வலது சைடு வந்து கால் வச்சிடாதுங்கன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா அதில் வந்து நல்லா ஆழமாக இருக்குது, அங்கே வேண்டாம் அப்படின்ட்டு இதுலேருந்து க்ராஸ் பண்ணி எஸ்கேப் ஆகி நாங்கள் போயிட்டோம். ஃபெமிக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு தாண்டி தாண்டி போகிறா. ஆனால் அந்த டேலண்ட் எங்களுக்கு கிடையாது, எனக்கு கிடையாது, எனக்கும் ஆச்சுக்கும் கிடையாது. அந்த மாதிரி நம்ம செருப்பெல்லாம் கழத்திட்டு தான் அதை நம்ம கழத்தி கையில் வச்சுக்கிட்டு தான் போகணும். அப்படி இருக்கும்போது ஒரு கல்லில் காலு கூட வைக்க முடியலை. நமக்கு செருப்பே போட்டு பழகிட்டு காலெல்லாம் குத்துது. அந்த மாதிரி ரிஸ்க் ரிஸ்க்காக இருந்தது. அதுக்கப்புறமா க்ராஸ் பண்ணி போயிட்டோம். தண்ணியெல்லாம் சூப்பராக இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்காது. இப்போ மழைனால தான் இவ்வளோ தண்ணி இருக்குது. ஒருவேளை அந்த நேரம்ல மழை இல்லாமல் இருந்திருந்து அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியாது. நாங்கள் க்ராஸ் பண்ணி வந்துட்டோம். இங்கே ஊஞ்சல், அப்புறமா வந்து சீசா இதெல்லாம் போட்டிருந்து அதுலலாம் அதுலலாம் நனவு நல்ல ஈரம், மழை. அப்புறமா லாஸ்ட்டாக மழை நின்றுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து ஊஞ்சல்லாம் பிள்ளைங்க பார்க்கில் வந்து விளையாடிக்கிட்டாங்க.
இதில் வந்து நம்ம அந்த ஸ்டெப்பெல்லாம் ஏறி வரப்போ ஒருத்தங்க வந்து சாயை வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு சாயை வந்து பத்து ரூபாய், ஆளுக்கு ஒரு டீயை வாங்கி நாங்கள் குடிச்சிக்கிட்டோம். அதனால எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பசி அந்த மாதிரி தெரியலை. ஏன்னா பைனாப்பிள் சாப்பிட்ருக்கோம், அதுக்கப்புறமா சக்கை வறுத்தது சாப்பிட்ருக்கோம், அதுக்கப்புறமா என்ன சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் மாங்காய் மாங்காய் சாப்பிட்டோம், சாயை சாப்பிட்டோம். இதெல்லாம் இருந்ததுனால எனக்கு வந்து வயிறு பசி இல்லை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து குரங்கு, ஒரே ஒரு குரங்கு இருந்தது. அதையும் நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டோம். குரங்குனாலே எனக்கு பயம். என்ன வந்து என்ன பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் இருக்குது நல்ல காலம். சில இடங்கள்லாம் போனீங்கன்னா பத்து பதினஞ்சுன்னு இருக்கும். அதுவே வந்து பயம் ஆயிரும் நமக்கு. ஏன்னா அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் என்ன செய்யுதுன்னா, ஒருக்க நாங்கள் குற்றாலத்துக்கு போப்போம், அங்கே எல்லாருக்குமே தெரியும் நிறைய குரங்கு. அது நான் வந்து டென்த்து படிக்கப்ப நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து அந்த வேனில் போயிருந்தோமா, அந்த வாசலில் நான் ஐஸ் குடிச்சிட்டே இருந்தேன். டகார்னு தலைக்கு மேலோடி வந்து அந்த ஐஸ் அப்படி பறிச்சுட்டு போயிட்டு, அப்போ நம்ம தலைக்கு மேலோடி நிறப்ப அதுக்கு கால் வந்து நம்ம தலையிலெல்லாம் பட்டு அந்த அதுக்கு என் முடியெல்லாம் பூச்சிட்டு போனே போல் அந்த மாதிரி இருந்தது. அதுலேருந்து குரங்குனாலே எனக்கு கொஞ்சம் பயம். இதில் வந்து ஒரே ஒரு குரங்கு தான் இருந்தது. அதுக்கப்புறமா நான் என்ன மழை ஆனாலும் மக்கள் நடமாட்டம் கூட தான் இருந்தது. ஈவினிங் ஆக நாங்கள் நாங்கள் இங்கே வந்து கிளம்பும் போதே நாலு மணி ஆயிட்டு. இப்போ வந்து நாலு மணிக்கு திருப்பி வந்து சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மேலே வந்தோம். அங்கே வந்து நல்ல மழை ஆனதுனால கொஞ்சம் நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் காரை எடுத்துக்கிட்டு டகார்னி வந்துட்டோம். நம்ம இங்கெல்லாம் பஸ்லலாம் போனதுக்கும் போகிறதுக்கும் காரில் போகிறதுக்கும் வித்தியாசம்தான். அதுக்கப்புறமா இங்கே வந்து நிறைய டிராஃபிக் வரக்கூடிய வழியில் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருந்து வரக்கூடிய வழியில் வந்து அதுக்கப்புறமா அஞ்சு மணி ஆகி ஆறு மணியெல்லாம் ஆகிட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போகலான்னு பார்த்து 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 வரோம். அந்த சைடு இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு என்ன சொல்லுவோம், சுங்காங்கடை அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊர் சொல்லுவோம்ல, அதுக்கிட்ட வரப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோம். சரி இனிமே வந்து பார்த்து சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டு சைடெல்லாம் நிறைய சக்கப்பழம் வச்சுருந்தாங்க. எப்படியாவது இந்த தடவை சக்கப்பழம் வாங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகுது நான் சக்கப்பழம் சாப்பிட்டு. கேரளாவில் இருக்கப்ப சாப்பிட்டது. கேரளாவில் எனக்கு வந்து இங்கே விலைக்கு வாங்குறதுக்கே மனசு வராது. என்னென்னா கேரளாவில் வந்து ஃப்ரீயாட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இங்கே விலைக்கு வாங்கணும்னா கொஞ்சம் மடிதான். இங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு பாருங்கள், கொஞ்சம் நிறைய டிராஃபிக்கு. அது என்ன அப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க ஏதோ அங்கே சம்பவம் நடந்திருக்கு நடந்திருக்குன்னு. லாஸ்ட்டில் கிட்ட வரப்போ தான் தெரிஞ்சுது ஒரு காரு ஒரு கா காரும் ஒரு பஸ்ஸும் வந்து இடிபட்டிருக்கு. காருக்கு முன் சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சப்பி சடைஞ்சு இருந்தது. பாவம் யாருக்கு என்ன பற்றியோ பட் என்ன பட்டோ எங்களுக்கு தெரியலை அந்த மாதிரி. சரி அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு நேராக வந்து எங்கள் ஹோட்டலுக்கு வந்தோம். அது வந்து கா ரோட்டு சைடு உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டு நல்லா பிடிச்சிருந்து எனக்கு. அது நல்ல பாட்டெல்லாம் போட்டு நல்லா கூலிங்காக நல்லா சூப்பராக இருந்தது. இங்கே கிரில் சிக்கன் என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டெல்லாம் வேணுமோ எல்லாமே இங்கே இருந்தது. நாங்கள் வந்து நல்ல இது வாங்கணும் அது வாங்கணும்னு நினச்சிட்டு வருவோம். ஆனால் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு நாங்கள் பிரியாணியே சொல்லி, அப்போ பிரியாணி ஒரு பிரியாணி வாங்கும்போதே நமக்கு வயிறு நிறைஞ்சிரும். எப்படியாவது கொஞ்சம் நிறைய பில்லு ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து கல்யாண நாளை வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்தோம். இங்கே வந்து பார்த்ததுல பிள்ளைங்களும் பிரியாணி சொல்லிட்டாங்க, ஹஸ்பண்ட் எனக்கு பரோட்டா சொல்லிட்டாங்க, அஸ்வின் வந்து எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் அந்த மாதிரி சொல்லிட்டான். சரி எல்லாமே ஆர்டர் கொடுத்தாச்சு. இங்கே வந்து மழை மழை ப்ளஸ் வந்து ஏசி கூலிங் எல்லாம் இருக்குது, ஏர் கூலர்லாம் வச்சுருக்காங்க அந்த மாதிரி. அப்புறமா வந்து வெயிட் பண்ணி அதுவும் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா பில்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறமா வந்து நிறைய ஜூஸ் ஐட்டங்கள். நாங்கள் எங்கே போனாலுமே எப்போவுமே நாங்கள் ஜூஸ் அந்த மாதிரிலாம் சாப்பிடவே மாட்டோம். நேற்றுக்கு வந்து மில்க் ஷேக் வேணும்னு சொன்னாங்க. சரி மூணு மில்க் ஷேக். அப்போ வந்து கேரளாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஐம்பது ரூபாயில் இருந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்போ கூடி போனால் ஒரு அறுபது எழுபதாக இருக்கும்னு நினச்சோம். லாஸ்ட்டில் வந்து அந்த மில்க் ஷேக்கே நூற்றி பத்து ரூபா விலை. லாஸ்ட்டில் பில்லெல்லாம் வந்து முடியப்போ நமக்கு வந்து கரெக்டாக ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிருந்து. கிரில் சிக்கன் ஒரு ஆஃப் தான் வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி எல்லாம் வெரைட்டியாக வெரைட்டின்னு பெரிய அளவில் நான் பெரிய மனக்கொட்டெல்லாம் ப பண்ணிக்கிட்டு மெனு மெனு சார்ட்டு வந்த உடனே அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு இருந்தது. லாஸ்ட்டில் வந்து தம் பிரியாணி, அதுக்கப்புறமா நூடுல்ஸ் ஐட்டங்கள், அப்புறமா கொஞ்சம் கிரில்லு கிரில் சிக்கன், அதுக்கப்புறமா பரோட்டா, அதுக்கு தனியாக வந்து கிரேவி, இந்த மாதிரி எல்லாமே வாங்கிக்கிட்டோம். வாங்கி நல்லா வயிறார நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம். நல்லா ஹாப்பியாக இருந்தது. நான் சொன்னது போல் நமக்கு ஃபேமிலியை கூப்பிட்டு நம்ம சேர்ந்தால் கூட இவ்வளோ ஹாப்பினஸ் நமக்கு கிடச்சிருக்குமா என்னென்னு தெரியல. பிள்ளைங்களோட நம்ம வந்து போய் கொஞ்சம் பல்காக கொஞ்சம் பொருட்கள் வாங்குவோம் எடுக்கவும். அதுக்கப்புறமா பத்மநாதன் கோட்டையில் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு சாதனங்கள்லாம் வாங்கியிருந்தேன். என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்புறமா இது கூட கொஞ்சம்.
ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்து அப்படின்னா இது போல் நீங்களும் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு வேண்டி ஒரு இடத்த பிளான் பண்ணி நீங்கள் போனீங்க அப்படின்னா நல்லா ஹாப்பியாக இருக்கும். அது ஒரு மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.